அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வார கதை நேரத்தில் time travel ஆகுன்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், என்னுடைய Time Machine வந்து ரிப்பேர் ஆயிருந்தது இல்லையா, அதை ஒரு மாதிரி சரி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதில் போயிட்டு வந்த கதையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்டு கதை நேரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் கமெண்ட்ல உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்ல போகிறீங்க, அது போதும்னு நினைக்கிறேன். இவங்க சொன்னாங்களா, அவங்க சொன்னாங்களா, அவங்க ஏன் சொல்லலை, இதெல்லாம் தேவையே இல்லை. கிராமத்தில் ஒரு சொலவடை இருக்குது, ஆமாம் இவன் வந்து வாழ்த்தி தான் எங்கள் வீட்டில் ஒலை கொதிக்க போதா அப்படின்வாங்க. அந்த மாதிரி யார் வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் நாம பட்டாசு வெடிக்கிறது வெடிக்கத்தான் போகிறோம், ஸ்வீட்டு தின்ன போகிறோம், அந்த தீபாவளி லேகியம் தின்ன போகிறோம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போகிறோம், கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்க போகிறோம். அதனால் மற்றவங்க வாழ்த்து சொல்லலையே அப்படின்றத இன்னைக்கு நம்ம யோசிக்கவே வேண்டாம். அது யோசிக்க வேண்டிய நேரம் வேற ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம், இப்போ மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அடுத்தது பட்டாசு அப்படின்னும் போது காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம். இது வந்து நீதிமன்ற தீர்ப்பு, அதன்படி அந்த தடை அமலுக்கு வந்துள்ளது. என்னன்னா சுற்றுச்சூழல் பாதிப்படைகின்றது. இந்த மாதிரி நிறைய பட்டாசு வெடிக்கிறதுனால புகையெல்லாம் வருதான், அதில் நிறைய கெமிக்கல்ஸ்லாம் இருக்குதான், அது வந்து இந்த நுரையீரலை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இந்த தீபாவளியும் போது மழை வரும் போல இருக்குது. ஏராளமான மாவட்டங்களுக்கு வந்து மழை எச்சரிக்கை கொடுத்துக்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்க நேரத்தில் மழை பெஞ்சுது அப்படின்னு சொன்னால் கொடை பிடிச்சின்னா நாம நனையாமல் இருப்போம். ஆனால் அந்த வெடி கொடை பிடிச்சின்னு வெடி வெடிக்க முடியுமா? முடியாது இல்லை. நெருப்பு வச்ச உடனே ஓடி வந்துடணும்ல, உடனே மழை வந்து அணைச்சிரும்ல. எப்படி ஒருவேளை வந்து இந்த எக்ஸாமினேஷன் ஹாலில் திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இது எப்படி கோர்ட்டுக்கு போய் அப்ளை பண்ணணுமா என்ன அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி 24 ஹவர் சர்வீஸ் செக்டாரில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த நேரத்தில் கேப்பு கிடைக்கலன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறது? மற்றவங்க வெடிச்சதை வீடியோ எடுத்து பார்த்துக்கிறதோட நிறுத்திக்கணுமா? அதுவும் எனக்கு தெரியல. இது எதுக்கோ கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த கிளாரிஃபிகேஷனுக்கு யாராவது கோர்ட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டு தான், நுரையீரல் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக வெடிக்க தடை கொடுத்துருக்காங்க. ஆனால் நுரையீரலை விட முக்கியமான விஷயம் ஈரல். அந்த ஈரல் பாதிக்கப்படுவதற்கு காரணம் குடி. வெடியால் நுரையீரல், குடியால் ஈரல். இந்த குடிப்பழக்கத்தினால் தமிழகத்தில் ஏராளமான விதவைகள் உருவாகி கொண்டிருக்கின்றனர் அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த குடிக்க யாராவது தடை போடுவாங்களா? சரிங்க, முழுக்க தடை வேண்டாம், அது வேற சொல்லிட்டாங்க. இல்லைங்க திடீர்னு நிறுத்தினா நல்லா இருக்காது அப்படின்னு. கொரோனா காலத்தில் திடீர்னு தான் நிறுத்தினாங்க, என்ன ஆகி போச்சு? ஒன்றும் ஆகலையா, எல்லாம் நல்லா தானே இருந்தாங்க.
அட்லீஸ்ட் இந்த வெடிக்க தடை மாதிரி நுரையீரலை பாதுகாப்பதற்கு இந்த காலைல 1 மணி நேரம் சாயங்காலம் 1 மணி நேரம் சொன்ன மாதிரி குடிக்க தடை ஈரலை பாதுகாப்பதற்கு காலைல 1 மணி நேரம் சாயங்காலம் 1 மணி நேரம். சரி, காலையில் வேணாம், சாயங்காலம் 2 மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சார் 2 மணி நேரம் தான் அப்படின்னு சொன்னால் கூட்டம் அள்ளுமேனா அள்ளட்டும், FTFS மாதிரி அந்த கூட்டத்தில் போயிட்டு உனக்கு சரக்கு கிடைச்சதுன்னா லக்கு, இல்லாட்டா நீ ஒரு மக்கு, அடுத்த நாள் ட்ரை பண்ணிக்கினே இரு, அவ்வளோதான். முயற்சியை இழக்கக்கூடாது, நம்பிக்கை வேணும். அப்படியே இருந்துட்டு போட்டோமே. இதுக்கு யாராவது ஒரு கேஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. நுரையீரல் ஈரல் ரெண்டுமே முக்கியமான உறுப்புகள் தான். அதில் இன்னொரு விஷயம், இந்த தீபாவளி அன்னைக்கு தான் அந்த 1 மணி நேரம் 1 மணி நேரம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் வெடிக்கணும் அப்படின்னு. மற்ற நேரங்களில் பாருங்களேன், இப்போது இந்த எலெக்ஷன் போது கேண்டிடேட் ஜெயிச்சிட்டார் அப்படின் போது அப்பெல்லாம் வந்து பட்டாசு வெடிப்பாங்க. அப்பெல்லாம் இந்த டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா மாதிரி எனக்கு தெரியல. அது ஏன் அப்படின்னு புரியல. இதுக்கும் வந்து யாராவது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தலைவர்கள் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 100 கார் 200 கார், ஏங்க ஒவ்வொரு கார்லேயும் 2 பேர் 3 பேர் போகிறதுக்கு பதிலாக ஒரு 20 காரை சேர்த்து ஒரு பஸ்ஸாக போனால் அந்த பொல்யூஷன் குறையும் இல்லையா? அதனால் தலைவர்கள் போனால் இந்த 100 கார் அதெல்லாம் கூடாது. இந்த மாதிரி பெரிய ஊர்வலம் மாதிரி கார்கள் அணிவகுத்து செல்வது இதையெல்லாம் தடை பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அது கூட பொல்யூஷன் தான். அது வருஷம் முழுக்க வருகின்ற பொல்யூஷன், தீபாவளிக்கு அன்னைக்கு மட்டும் கிடையாது. இதுக்கும் யாராவது ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், பட்டாசு அப்படின் போது மறுபடியும் அந்த வேண்டுகோளை உங்கள் முன் வைக்கின்றேன். நாளைக்கு தீபாவளி, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்க ஏழை குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் வந்து பட்டாசு வெடிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான வசதி இருக்காது. கண்களில் ஏக்கம் மட்டும் இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்குறது அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்றதுனால அதை ட்ரை பண்ணல போல இருக்கு. நமக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கின்றது, அதனால நாம ட்ரை பண்ணலாமே. அந்த ஏழை குழந்தைகளை சிரிக்க வச்சு அவங்க கண்களில் அந்த சந்தோஷம் மத்தாப்பு மாதிரி ஒளிர்வதை பார்க்கும்போது அதுதான் நம்ம பிறவி பயனை அடைந்ததா நான் நினைக்கிறேன் நண்பர்களே. கடந்த வாரமே நான் இதை சொல்லியிருந்தேன். நண்பர் பாலா ரஷ்யாலேருந்து ஃபோன் பண்ணார். நான் மாஸ்கோவில் எங்கடா கொண்டு போய் கொடுக்கறது, இங்கே பட்டாசும் கிடையாது, அந்த மாதிரி ஏழை குழந்தைகளும் கிடையாது அப்படின்ட்டு 5000 ரூபா அனுப்பிச்சிட்டு நீயே பார்த்து யாருக்கோ கொடுத்துரு அப்படின்னாரு. அதில் ஒரு பணிப்பெண்ணுடைய குழந்தைகள் 2 பசங்க, 10 வயசு 8 வயசு, அவங்களுக்கு வந்து பட்டாசு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன். அப்புறம் அடுத்த நாள் கேட்டேன், நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு கொடுத்துருந்தேன், நம்ம ஸ்வீட்டெல்லாம் பசங்க ரசித்து சாப்பிட்டாங்களா அப்படின்னப்போ அந்த பெண்மணி சொன்னதை கேட்ட உடனே நான் அதிர்ந்து போயிட்டேன். சாப்பிட்டாங்க சார், இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க, ஒருவேளை லஞ்சுக்கு பதிலாக எடுத்துகிட்டு போனாங்களோ அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நாங்கள் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம்மா, என் கூட படிக்கிற பசங்க அவங்கெல்லாம் இது சாப்பிட்டதே இல்லை, அதனால அந்த பசங்களை கொண்டு போய் கொடுக்குறம்மா அப்படின்னு டப்பாவோட எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல நண்பர்களே. 2 இட்லிக்கு மேலே 3வது இட்லி வச்சிருந்தா திருடன் அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசுறது. 150 கோடி 300 கோடி சம்பளத்தை விட்டுட்டு நான் மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே வரேன் அப்படின்னு வேண்டியது. ஆனால் இந்த குழந்தைகளை பாருங்க, இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச ஸ்வீட் அப்படின்றது சுதந்திர தினத்தன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் முட்டாய் கொடுப்பாங்களே அதுதான். மிஞ்சி போனால் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அம்மா வாங்கி கொடுக்குற குல்ஃபி ஐஸ்கிரீம். அப்படி இருந்தும் நாம் அந்த ஸ்வீட்டை வாங்கி கொடுத்தோம், ஆஹா ஏதோ அதிசயமாக ஒன்று கட்சிருக்குது, நாம் இதை வச்சு தின்னுவோம் அப்படின்னு இல்லாமல் ரெண்டு ரெண்டு தின்னுட்டேன், என் கூட படிக்கிற பசங்களும் இதை சாப்பிடணும் அப்படின்ட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த வறிய நிலையிலும் அந்த குழந்தைங்க தங்களுக்கு கிடைச்சதை ஷேர் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த கோடி கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்தேன்றது, பணம் இருந்தா அது சந்தோஷம் கிடையாதுங்க, அது பெரிய கஷ்டம் தெரியுமா அப்படின்னு தத்துவம் பேசுறது. இவங்களெல்லாம் அவங்க கால் தூசுக்கு கூட இல்லை, அந்த தூசுல கோடியில ஒரு பங்குக்கு கூட நிற்க மாட்டாங்க நண்பர்களே. குழந்தைகள் நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஏழைகளா இருந்தா அவங்க கிட்ட வந்து அந்த கேரக்டர் இருக்காது அப்படின்னு. அது எவ்வளவு தவறு அப்படின்றத நமக்கு மறுபடியும் புரிய வைத்திருக்கின்ற தருணம் இது. சரி, ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தி இருக்க குழந்தைங்க முகத்துல சந்தோஷத்தை வரவழைப்போம் நண்பர்களே. இப்போ அந்த கதை நேரத்துக்குள்ள போகலாம். நம்ம Time Machine வந்து ரிப்பேர்ல இருந்ததுங்க. அது முழுக்க புதுசாக செய்யணும் அப்படின்னா 50 லட்ச ரூபா ஆகும். ஆனால் யாரும் ஸ்பான்சர் பண்ண வரல. அதனால இதையே கொஞ்சம் பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணி ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி தயார் பண்ணிட்டேன். என்ன ஒன்றே ஒன்றுனா, எந்த வருஷத்துக்கு போகிறோம் அப்படின்னு செலக்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் டிஸ்பிளே வந்து கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு, சரியா தெரியல. என்ன போய் ஏதோ ஒரு வருஷத்துக்கு போவோம், திரும்பி வருவோம், அவ்வளோதானே, அங்கே நடந்ததை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்கா போகலாம் அப்படின்ட்டு அமெரிக்கா அப்படின்ட்டு ஏதோ ஒரு வருஷத்தை செலக்ட் பண்ண, அது எந்த வருஷம்லாம் எனக்கு தெரியல. அப்படியே பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே விருன்னு Time Machine நம்மளை தூக்கிட்டு போச்சுங்க. போய் இறங்கின உடனே அப்போ தான் எனக்கு புரியுது, டைம் மிஷினில் அந்த இயர் மட்டும் இல்லை, வேற என்னென்னவோ குளறுபடி நடந்துக்குது போல இருக்குது. அமெரிக்கா அப்படின்னா மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கின்னு போனால் அங்கே பாருங்க, ஒரே மரம் செடி கொடிகள் இப்படி தான் இருக்குது, குடிசைகள் நிறைய இருக்குது, ஜனங்கள்லாம் வந்து பெரிய பெரிய காளை மாடுகள் பசு மாடுகள் அதெல்லாம் ஓட்டின்னு போயின்னுக்குறாங்க. சரி, நம்ம ஏதோ எக்கு தப்பா முற்காலங்களுக்கு வந்துட்டோம் போலக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போகிறாங்க. ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாகறாங்க. அங்கே ஒரு வயசானவர் ஓரத்தில் உக்காந்துருந்தார். அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு வணக்கம் அப்படின்னு, அவருக்கு எப்படி தமிழ் தெரியும் அப்படின்லாம் கேட்காதீங்க. அந்த டைம் மிஷின்லேயே வந்து இன்னொரு சாஃப்ட்வேர் இருக்குது. அவங்க பாஷைக்கு நம்ம பேசுகிறத அது டிரான்ஸ்லேட் பண்ணி சவுண்டாக குத்துரும். அவரும் வணக்கம் அப்படின்னாரு. இல்லை, ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க போல இருக்குது, எதான் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கலாம். சொன்னார். என்ன இது கூட தெரியாது? ஆமாம், நீ யார், இந்த ஊருக்கார மாதிரி இல்லையே அப்படின்னாரு. அது இல்லை, நான் அப்படியே வெளியூர்லேருந்து அப்படியே வந்திருக்கேன், வேறு தேசத்துலேருந்து அப்படின்னு. ஓ அப்படியா, ஆ சரி சரி சரி, இன்னைக்கு வந்து டகால்டி பண்டிகை அப்படின்னாரு. டகால்டி பண்டிகையா? அமெரிக்காவில் டகால்டி பண்டிகை அப்படின்னு நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னு முழிக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்ன உடனே, அதுக்கு என்ன, வா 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 உக்கார் சொல்கிறேன் அப்படின்ட்டு, இந்த நாளில் யார் வந்து நம்ப முடியாத மிகப்பெரிய பொய் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து போலன் அப்படின்னு ஒரு பதக்கம் கொடுப்பாங்க. போலன் பதக்கமா? இது என்னது, இது கொஞ்சம் முழுசா சொல்லுங்களேன், எதுக்காக இந்த பண்டிகை கொண்டாடுறீங்க அப்படின்னும் போது அவர் சொன்னார், அதாவது டகால்டி குரூம்ப் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து நிறைய பொய் சொல்லிட்டு இருப்பாராம். அவருக்கு வந்து ஏதோ ஒரு பதக்கம் இதெல்லாம் வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாராம், கிடைக்கவே இல்லையா. அதனால அவரே வந்து போலன் அப்படின்னு ஒரு பதக்கத்தை உருவாக்கி அவருக்கு அவரே கொடுத்துக்கினாராம். அதனால அவருடைய பிறந்த நாளில் அந்த பண்டிகையை டகால்டி பண்டிகையாக கொண்டாடுறாங்களாம். அன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அது போட்டி நடக்கும். யார் மிகப்பெரிய பொய் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த போலன் பதக்கத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு அப்படியே கொஞ்சம் குழப்புதுங்க. புரியுற மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரியும் இருக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்குது இல்லை? சரி, இந்த பம்பே வான அமெரிக்கா இதுக்கு நம்ம ஊருக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமை அப்படியே வச்சுக்கின்னு, டைம் அண்ட் டேட்டு அதை கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கின்னு லொக்கேஷனை மட்டும் மாற்றினாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மரம், செடி, கொடிகள், ஆடுகள், மாடுகள், கோழிகள் இதுதான் இருக்குது. எந்த வருஷம்னு தெரியலையே. சரி ரைட்டு. அப்போ அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போயிட்டு, அண்ணையா வணக்கம், இன்னைக்கு என்ன ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாகறாங்க போல, இது என்ன நடக்குது அப்படின்னா, என்ன தம்பி இது கூட தெரியாதா, இன்னைக்கு வந்து மைசண்டி பண்டிகை அப்படின்னாரு. மைசண்டி பண்டிகையா? இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லையா நம்ம ஊரில். சரி, அந்த பண்டிகை பற்றி சொல்லுங்களேன். என்ன நம்ம ஆள் மாதிரி இருக்கிற நீ இது கூட தெரிலன்றியா அப்படின்னாரு. இல்லை, நான் அது தூரதேசம்லாம் போயிட்டு இப்போ தான் வரேன். அப்படியா? ஆ சரி சரி சொல்கிறேன், இப்படி வந்து உக்காரு அப்படின்னாரு அந்த தாத்தா. அதாவது தம்பி, இந்த மைசன் மைசன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஜனங்களை குஷிப்படுத்துறதுக்காகவே நிறைய கதை சொல்வார். அதில் பார்த்தீங்கன்னா முத முதல்ல டைனோசாரை சுட்டது நான் தான் அப்படின்வாரு. அதுக்கப்புறம் காண்டாமிருகத்து மேலே ஏறி நான் வந்து காட்டை தாண்டி ஓடினேன் அப்படின்னு சொல்வார். அதுக்கப்புறம் ஒரு பிரம்மாண்டமான கழுகு, அது கழுத்தை பிடிச்சிக்கினே நான் கடலை தாண்டி போனேன் அப்படின்லாம் சொல்வார். எல்லாம் ஜனங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். இப்போ வந்து நம்ம அவருடைய பிறந்த நாளில் இந்த மைசண்டி பண்டிகை கொண்டாடுறோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, அந்தந்த ஊர்லேயே அந்த வருஷத்துலேயே மிகப்பெரிய பொய் சொன்னவன் யாரு அப்படின்னு பார்த்து அவனுக்கு ஊரில் இருக்கவங்கெல்லாம் நிறைய வசூல் பண்ணி நிதி அள்ளி கொடுப்போம் அப்படின்னாரு. மறுபடியும் ஏதோ புரிகிற மாதிரி இருந்தது, புரியாத மாதிரியும் இருந்தது. சரி ரைட்டு, பண்டிகையெல்லாம் வாணாம், இந்த அரசாட்சி முறை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இந்த ஊரில் வந்து ராஜா யாருன்னு கேட்டேன். ஏன்னா அது பழங்காலம் மாதிரி இருந்தது இல்லை. ராஜாவா? <laughs> என்ன தம்பி எந்த காலத்துல இருக்கீங்க? இங்க நடப்பது மக்களாட்சி அப்படின்னாரு. மக்களாட்சியா? என்னடா அது, நம்ம வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ ராஜா காலத்துல வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது, அப்படித்தான் இருக்குது தெருக்கள்லாம். ஒரு பஸ்ஸு காரு ஒண்ணுமே இல்லை, கரண்ட் கிடையாது, ஒண்ணுமே இல்லைங்க. அப்படி இருந்துச்சா மக்களாட்சின்றார. மக்களாட்சி எப்போ வந்தது? சரி, இந்த மக்களாட்சி பத்தி எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் அப்படின்னு. அதாவது தம்பி, நம்மளை மக்களை ஆளுகின்றவர் இருக்கார்ல, ஆமா, அவருக்கு ஒரு 4-5 மக்கள் இருக்கும்ல. நாங்க நாட்டுல மக்களை ஆளுகின்றவர் அப்படின்னா மக்கள் வந்து எப்படியும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்க மாட்டாங்களா? நான் அந்த மக்களை சொல்லலை. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே கூறுவார் தன் மக்கள் நலம் ஒன்றே. ஒரு குறள் சொல்லியிருக்கான். ஒரு குறளா? ஆமா தம்பி, என்ன இதெல்லாம் தெரியாதா உனக்கு? சரி சரி சொல்லுங்க. அந்த மாதிரி அவருக்கு 4-5 மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள்ல யார் வந்து அடுத்தது பதவிக்கு வரணும் அப்படின்றத இந்த மக்கள்லாம் தேர்ந்தெடுத்து இவர் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அப்புறம் இவர் பதவிக்கு வருவார். இதுதான் மக்களாட்சி அப்படின்னாரு. ஓ, அப்ப இதுவும் கிட்டத்தட்ட மன்னர் ஆட்சி மாதிரி தான் இருக்குதே அப்படின்னு யோசிச்சிங்கன்னு. சரிங்க, இப்போ அதை தவிர வேற யாரும் வர முடியாதா? அதுதான் தம்பி மக்களாட்சியோடைய தனித்துவம். சொல்லுங்க சொல்லுங்க, வேற யார் யாரெல்லாம் வரலாம்? அதாவது இந்த மாதிரி வந்து மக்களை ஆளுகின்ற ஒரு தலைவர், அதுக்கப்புறம் அவருடைய மக்கள் இப்படியே வந்துட்டு இருப்பாங்க. அது கொஞ்சம் போர் அடிச்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஜனங்கள்லாம் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊரில் அடிக்கடி நாடகம் நடக்கும் இல்லையா? அந்த நாடகத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து அப்படியே மக்களுக்காக அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் யார் வந்து நிறைய கதை சொல்கிறாங்களோ அடுத்த தடவை அவரை கொண்டாந்து நாங்கள் தலைவராக உட்கார வச்சிருவோம். ஓ அப்படியா? ஆமாம். அவருக்கு அப்புறம் அவருடைய மக்கள். இவங்க போர் அடிச்சாங்கன்னா புதுசாக வர நாடக நடிகர். இப்படியே நாங்கள் மாற்றி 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 விளையாடினே இருக்கிறோம். இதுதான் மக்களாட்சி. ஓ அப்படியா? அவங்களாம் தலைவராக வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி தலைவராக வந்தவங்க என்ன பண்ணுவாங்களோ அதையே தான் இவங்களும் பண்ணுவாங்க. அப்படியா? இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? எல்லாரையும் மாதிரியும் சொத்து சேர்ப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். அப்போ மக்களுக்கு அவங்க மக்களுக்கு அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம மக்களுக்கு மக்களே பார்த்துக்கணும். நமக்கு நாமே இதுதான் திட்டம் தம்பி. இது கூட புரியாதா அவங்களுக்கு? அவங்க அவங்க மக்களுக்கு அவங்க அவங்கள பார்த்துக்கணும். தலைவர் அவருடைய 4 பேர் 5 பேர் அவங்க மக்களை அவர் பார்த்துப்பார். நம்ம நம்ம மக்களை நாம பார்த்துக்கணும். எதுக்குங்க அடுத்தவங்களை நம்பி இருக்கணும்? அப்புறம் எதுக்குங்க தலைவர்? என்னன்னா நாடுன்னா தலைவர்னு இருக்கணும்ல, அதுக்காகத்தான் அந்த தலைவர் அப்படின்றது. இதுக்கு மேலே எங்க இருந்தா மண்டை காஞ்சி போயிடும், பைத்தியம் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம Time Machine எடுத்து ரிட்டர்ன் அப்படின்னு பட்டனை தொட்டோடனே கபால்னு நிகழ்காலத்துக்கு வந்துட்டேன் நண்பர்களே. ஆனால் இன்னி வரைக்கும் நான் எந்த டைமுக்கு போனேன் அப்படின்றது சுத்தமாக புரியல. உங்களுக்கு யாராவது புரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல போடுங்க, ஸோ that எல்லா நண்பர்களும் தெரிந்து கொள்ளலாம். இன்னொரு எபிசோடில் மற்ற சில நாடுகளுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அதை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன அறிவிப்பு, தீபாவளி முன்னிட்டு, ஆமாம் எடிட்டர் தம்பிக்கு வேற கல்யாணம் நிச்சயமாக இருக்குதுங்க, அதனால அவன் கொஞ்சம் பிஸியாக இருக்கான். ஸோ திங்கள் செவ்வாய் இந்த 2 நாட்களில் வந்து அண்டு டிவியில் பதிவு வராது. புதன்கிழமை காலை நல சரித்திரத்தில் சந்திப்போம். மீண்டும் அடுத்து இணைந்திருப்போம். வணக்கம்.